சொல்லுங்க சுவாமி.
கைலாயத்துக்கு வந்து விட்டோம்.
ஆமா.
அதனால தாத்தா பாட்டு இருந்தா நாரதன் இருக்குன்னு தாத்தா சொல்லிட்டோம்.
ஆ ஆ ஆ சொல்லிட்டு போறேன்.
ஆ அன்றா
சுவாமி,
குண்டோதரா, என்னடா
ஒரு முக்கியமான செய்தி.
என்னடா அது?
ஹோட்டல்ல ஒரு பொம்னாட்டி பிள்ளைய கிணத்துல தள்ளி கொண்டுட்டாளா தெரியுமா?
எதுக்கு இதெல்லாம் பேசுற?
பக்கத்து ஊர்ரா டே, இது பக்கத்து ஊர்ரா பையா டே.
இப்ப ஒண்ணு அதே கேட்டாங்க, எப்படி பையா அதே கேட்டாங்க, ஒண்ணு அதே கேட்டாங்க.
ஏய் இங்க எங்களுக்கு அது எங்களுக்கு அது தேவையாடா?
ஏன் சாமி, பக்கத்து ஊரா இருந்தாலும் கொன்னது தப்பு இல்ல, சொல்றது தான் தப்பா?
நான் என்ன பத்திரிக்கை நிருபர் அதை போடுன்னு சொல்றேன்.
ஆமா, அதான் முக்கியம் தப்பு.
இப்ப நான் ஆட்டம் ஆட சொன்னாங்களா இதெல்லாம்?
ஊரு கதை பேச சொன்னாங்க.
ஆ உன் முன்னாடி ஊரை பார்த்து கிடக்குறான்.
என்னடா என்னடா சமாச்சாரம்?
உங்க பேரன் நாரதன் வந்துக்கிறாரு. கோ
யார் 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 நம்ம பேர வந்து யாடா? என் பேரண்டா, சொந்த பேரண்டாவன்.
இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வருஷம் பூரா சொல்லுவோம் போட்டுங்க.
என்ன என்ன விவரம் தெரியாத கா கா தலைகால் புரியாத சொல்றத.
என்னது?
சரி, அவனை வான்னு சொன்னாலும் கலக்கும், போடு சொன்னாலும் கலக்கும். நல்லவன் அந்த நம்ம நடுவுட்டு ரோடு உட்காந்து பேசலாம். ஐயோ பையனா அந்தாண்டியா வாசலுக்கு அப்பாலே நிக்க வச்சு.
அதுக்காக ஊடு தேடி வந்தவங்களுக்கு ஓடு தேடி பிச்சை வந்து தானே.
ஓ இது சும்மா, ஏய் இதெல்லாம் ஏய் சும்மா இல்லடா, பெத்த பிள்ளையோட பேர பிள்ளை ஒஸ்தினு எதுக்கு சொன்னாங்க?
டேய் போய் வர சொல்றேன். அதுக்குதான் நீ போய் வாடா, என் பேர்ல பத்தியாடா.
இதுக்கு தான் சொல்லிருப்பாங்க. ஏய் வர சொல்றான் அவன் எது வந்தாலும் வரட்டும்.
பெத்த பிள்ளைய கொண்டு விட்டா பேர பிள்ளை எங்க இருந்து ஒரு மயிரில். சரி,
எடா சொல்லியா?
ஆ ஆ ஒண்ணு வர சொல்லிட்டாரு.
தாத்தா என்ன சொன்னாங்க சொல்றியாரா?
ஆ சட்டுன்னு வாங்க.
சரி பார்த்து ஓஹோ தாத்தா
நாரதா
வணக்கம் தாத்தா.
நல்லா இருடா.
தாத்தா வந்த பாத பலம், தாத்தா வந்த பாத பலம், திருவாடி நான் போற்றி செய்தேன். உன்னால் திருவாடி நான் போற்றி செய்தேன். நான் போற்றினேன் பல சாத்தினேன், நான் போற்றினேன் பல சாத்தினேன். சரணம் சரணம் தாத்தான் தங்களுடைய பாதாரங்களுக்கு உன் பேரனாகிய இந்த நாரதன் அநேக தாத்தா.
ம் நீ வாழ்குவாய் அப்பா. வாழ்குவாய் அப்பா. உலகத்தில் அல்ல இல்லாமலே, உலகத்தில் அல்ல இல்லாமலே கூட நானும் இன்பமாகவே. நாரதா, என் பார்த்த வந்தபடினால் எந்த ஒரு உரையும் இல்லாமல் உன் தமையனாகிய தக்கன் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் தினம் ஒன்றுக்கு ஒரு கலகத்தை செய்து கலகப்பிரியன் என்ற பெயரோடு சிரஞ்சீவியாக வாழ்க்கை வாழ்ந்திருப்பாய்.
தாத்தா ஆ ஆ ஆபத்து பிரகாரம் ஆ
எழுந்திரு.
மங்களம் உண்டாவிட தாத்தா. பாட்டு எங்க இருக்குது?
ஆ பார்வதா, பேர சுடுதண்ணியை காலில் ஊற்றி வந்து பாரு, துள்றான் பாரு, பாட்டியை பார்க்கணும்.
அடே நாரதா,
ஓஹோ பாட்டி பாட்டி ஆமா பாட்டி.
ஏன்டா அப்படி ஆச்சு பேசுற?
சோலைக்கு கண்டாதான்
பாட்டி பாட்டி வந்த பாதமே பாட்டி தங்களுடைய பாதாரங்களுக்கு உன் பேரனாகிய நாரதன் அடே அவசிக்க பாட்டி.
சரி. நாரதா, என் பாதித்து பணிந்தபடினா சுகமாக வாழ்க.
பாட்டி ஆ ஆ
என்ன பாக்குற குணத்தை நாடாட்டம் என்னடா ஏதுடான்னு கேட்கறது இல்லையா? ஊன்ற டேய்,
கருவாடு தொண்டையில் அடிச்சது கருவாடு கருவாடு.
பாட்டி
அட பூவால எம்மே விதினோ அந்த தேவர் மூவர் யாவருக்கும் நீ புதுமையாய் கலகம் செய்யும் வல்லவா, இங்கு புறப்பட்டு வந்த வீரம் புறப்பட்டு வந்த நாரதா, என்னடா வந்திருக்கிற தெரியாது.
பாட்டி
நாரதா அப்ப போற்றின நாரதனியா வாருமே புதுமைகள் கண்டதென்ன குருமே சாத்தின பேரனே சங்கரன் அறிந்திட அப்ப சாத்தின பேரனே சங்கரன் அறிந்திட சர்வலோகம் தன்னில் சகலரும் புரிந்திட.
தாத்தா
நாரதா, சொர்க்கம் மத்தியமம் பாதாளம் என்று சொல்லும்படியான மூன்று உலகங்களையும் கண்ணிமைக்கும் நேரத்திலே சுற்றி வந்து ஓரிடத்தில் நடக்கும்படியான செய்தி இன்னொரு இடத்தில் கையில் கண்ணாடி போல தெள்ளத் தெளிவாக எடுத்துச் சொல்வதில் வல்லவன்.
தாத்தா உண்மைதான் வல்லவன்.
நீ எல்லா உலகத்தையும் சுத்தி வந்திருப்ப.
ஆமா தாத்தா.
என்ன புதுமை, என்ன அதிசயம், என்ன தப்பா பார்த்த, என்ன விஷயம் சொல்லு. ம்
தாத்தா நான் கொண்டு ஒரு ஒன்றுமில்லை சொல்ல வந்தேன்.
கொண்டு வர ஒன்றும் இல்லை சொல்ல வந்தேன்.
நான் கொண்டு ஒரு ஒன்றுமில்லை சொல்ல வந்தேன்.
கொண்டு வர ஒன்றும் இல்லை கண்டதை சொல்ல வந்தேன்.
நான் சொல்றேன்
தமிழ்.
தாத்தா, அதாவது நேற்றைய தினத்தில் தூர்வாசத்துக்கு அதிபதியாகிய
ம் சரி.
துருவ மண்டலத்துக்கு அதிபதியாக இருக்கும்படியான
ம் ம்
தூர்வாசரு தேவலோகத்திற்கு சென்று
தூர்வாசல் சென்று
சரி.
அதாவது கற்பகத்தை சொல்கிற மலர்மாலை கொடுத்தார்
தேவேந்திரன் இடத்திலே
ம் ஆ
கொடுத்தால் அது மதியாமல் வாழால் நீட்டினார்.
அந்த மாலை தவறி கீழே விழுந்து விட்டது.
சரி,
விழுந்த உடனே யானையானது அந்த மாலை வெடித்து விட்டது.
சரி
மேரித்தது.
அப்படி வெடித்து விட்டது உடனே தூர்வாசருக்கு அதிக அகோர கோபமாகிவிட்டது.
சரி.
கோபம் வந்து
ஏனென்றால் ஒரு தூர்வாசருக்கு தகுந்த மரியாதை கொடுக்கவில்லையே அப்படி என்று இவ்வளவு ஆய்வு இருக்கிறதா அப்படி என்று சாபத்தை எடுத்து விட்டார்.
ம்
உன்னுடைய லட்சுமி கடாட்சம் அதாவது அகல வேண்டும் தேவ உலகத்தில்.
ஆமா, அழிய வேண்டும் கொடுத்து விட்டார்.
மூதேவி வாசம் செய்யணும் தேவலோகத்துல. சரி.
அதனால மற்ற தேவர்களுக்கு மதிக்கிறார்களா அல்ல மதிக்கவில்லையா அப்படி என்று அதிசீக்கிரமாகத்தானே கோபக்குறி கைலாயத்துக்கு வருகிறார்.
ம் ம் ம்
அப்படியா?
ஆமா,
ஏந்த
ம் சரி, அவன் வர்றான்.
ஆ
இப்ப என்ன செய்யணும், என்ன நினைச்சுக்கிட்டு வரான்?
அவன் வந்தா அவனோ அரைக்க கொடுத்துகிறான். அவனுக்கு தகுந்த மரியாதை கொடுக்க கூடாது. வந்தால் பார்த்தா வழியே போகட்டும், அவனுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கிறான்.
ம்
அவங்கிட்ட பேசவே கூடாது.
உண்மைதான்.
ஏந்த இருபத்தி ரெண்டு நேத்திரம் அறுபத்தி ஆறு முறை கோவம் நாங்கள் அவனா?
ம்.
அவனவ அவரு
அப்படி வணங்காத தேவேந்திரன் அவமதித்தான், அவனுக்கு சாபம் கொடுத்தான். இப்ப நாங்களும் என்ன செய்யணும்ன்ற நீ மரியாதை.
அதனால அவனுக்கு தகுந்த மரியாதை கொடுக்கக்கூடாது.
ம் ம்
அதாவது சிம்மாசனம் நீங்க இருவர்களும் சதிமதிவாக இருக்க வேண்டும்.
ம்
வந்தானா பார்த்தானா வந்த வழியை பார்த்து போக வேண்டும். இரண்டா அவனுக்கு தகுந்த மரியாதை கொடுத்தா அப்புறம் அவனுக்கு உனக்கு வித்தியாசம் இல்லாத பொண்ணுதாத்தா.
ம் சரி நாரதா,
அதனால ஆ
அட நாரதாங்க, அட நாரதா, துர்வாசங்க அவன் நாடியே இங்கு வந்தா வேறதாய் பார்த்திடாமல் வேதை பார்வதியாலோடு சீரடாய் சிம்மாதனத்தில் நாங்கள் சிற்றின் வள்ளீலை போலங்க
போல
பாலடா செய்திருப்போம். பாலனை சென்றாய்.
அத்தா
தூர்வாசம் வந்தா அவன் பாதத்தை பணிகிறவங்களா சிற்றின்ப லீலையிலே ஈடுபடுவதைப் போல நானும் பார்வதியும் சரச சல்லாப உல்லாசமாக இருப்பதை போல நாங்கள் செஞ்சுட்டு இருப்போம்.
ஆமா போல இருக்கிறோம்.
அவனை வெட்டி தலை குனிஞ்சி நாய் போல கத்திட்டு தானா போறதுக்கு வழிவகை செய்வோம்.
ஆ அதுதான் தாத்தா எதிர்பார்த்தேன்.
உம் நீ சென்று வாரும்.
சரி பாட்டி போயிட்டு வந்தா தாத்தா போட்டா இந்த கலக்கம் போதாது.
நான் போய் வாப்பா.
கைலாய தண்டநாடினே இந்த கைலாய தண்டநாடினே இந்த
இந்த
பூர்வாசரியம்.
டேய்,
அப்பா, தனியார் பஸ் கவர்மெண்ட் பஸ் மாத்தி மாத்தி வர மாதிரி நாரதரும் இவரும் மாத்தி மாத்தி வராங்கப்பா.
கைலாயத்துல மின்கோட்ட வாயற்பாடியில் யார்?
ஆ நாங்க தாங்க கொண்டு வர்றோம். இருக்கட்டுங்க சுவாமி. யாரு?
பரமசிவன பார்வதி இருந்தால் தூர்வாச மகரிஷி வந்திருக்குன்னு டக்குன்னு போய் சொல்லுவோம்.
ஆ ஓ அந்த அது
ஏண்டா என்ன நாய் கொலைக்குது வாசப்பில்ல?
ஆ கருவாட்டு எலும்பு பூரா முன்னாடியே விட்டாச்சு.
கருவாட்டுல எலும்பு இருக்குதா?
ஆமா ஆமா
முள்ளு இருக்குதா? அப்படியா? பரமேஸ்வர சுவாமி, அம்மா பார்வதி அம்மா,
என்னடா
நேரங்காலம் தெரியாதங்க, என்ன போ வெளியே, போடா வெளியேன்ட்டேன், போடா வெளியேன்ட்டேன்.
உங்களை பார்க்க உங்களை பார்க்க தூர்வாசர் வந்துக்கிறாரு. தூர்வாசர்
வந்திருந்தா அம்மையப்பனாக சமயதரா இருக்காங்க, வந்து நெடுஞ்சாகடையா கும்பிட்டு வேண்டிய வரத்தை வாங்கிட்டு போட்டோம்.
ஆமா, ஒரு நாள் ஒரு நாள் இல்லாத காட்சி இன்னைக்கு இருக்குது.
அப்ப டிங்களா?
நான் தான் அப்ப டிங்கிளா சிங்கிளான்னுகிட்டு ஆ அப்படி தாண்டா போடா.
இல்ல அப்ப டிங்களா என்ன அப்படிங்களா? ஆ சொல்லிட்டு
அப்படியே போய் சப்பு செப்பு.
பழக்கம் இல்ல.
என்னடா சொன்ன அந்த பரமசிவனும் பார்வதியும்?
உங்களை வீண்டு கும்பிட சொல்றாரு.
கை அங்க வருது. டேய் சைலண்ட்,
பாட்டி அது அடுத்த வருஷம் புள்ள பக்கம் பாட்டின்ற.
அந்த பக்கம் இருக்கு எல்லாம் அந்த பக்கம்
கம்முன்னு இருக்க மாட்டீங்க. என்ன சொன்னா?
ஆ பார்வதி பரமசிவனும் சிம்மாதனத்தில் இருக்காங்க, வந்து காலில் வீந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க அப்படின்ட்டாங்க.
என்ன சொன்னா? அவங்களுடைய பாதத்தை நான் போய் வணங்குவதா அப்படியா சொன்னா?
அப்படிதான் சொல்றாங்க. ம்
கொட்டை கட்டி ஒக்கால வலி கொட்டை கட்டிட்டா நான் நான் நேராக சென்று வருகிறேன்.
மொட்டை குட்டியா நீ நீ என்ன கட்டிருக்க? நேரா போய் முட்டிட்டு சாவு.
அடே பரமா, அடியா பார்வதா,
பார்வதா,
சொல்லுங்க.
காலை தூக்கி காட்டுறான் பாத்தியா?
நீ தான் அடிக்கடி சந்தேக புத்திர.
ஆடா உனக்கு வெங்காயம் இல்லையாடா?
உன் அல்பாச பொம்பளைக்கு வந்து இப்படிதான் பேசுவாங்க.
ஆமா ஆமா,
அதை புரிஞ்சுக்கிறவன் தான் ஆம்பளை.
ஏண்டா நான் வந்து முன்னாடி நிக்கிறது தெரியல?
வீட்டுக்கார ஒரு துணையா நீ.
பார்வதா, நான் இன்னைக்கு படி அளக்க போவாதீங்க.
நீ பாடி அளக்க போவான்.
பொம்னாட்டி சொல்லுவாங்க, சும்மா மேல மேல கை வச்ச நடக்கிறதே வேற புடும்பாங்க.
ஏண்டா நான் வந்து இங்க நிக்கிறேன்,
அப்பதான் வைக்கணும்.
அத புரிஞ்சுக்கணும், ஆம்பளை புரிஞ்சுக்கணும். பார்வதா பார்வதா பார்வதா,
ஏண்டா நான் வந்து இங்க நிக்கிறது தெரியலையா? இங்க காதுல கேட்கிறான்.
அடி மலையார சம்மகளே, அடி மங்கையில் பார்வதியே,
மலையாள தன்னகளே, அடி மங்கைய பார்வதியே,
காயில மாலை போல இருவர் கட்டி அமைந்திடுவோம்.
கையில மாலை போல இருவர் கட்டி
கட்டி அமைத்திடடி ஒரு முத்தம் கொடுத்திடடி, அடி முத்தம் கொடுத்திடடி, என் மோகத்தை தீர்த்திடடி, என் மோகத்தை தீர்த்திடடி. ரொம்ப நாள்
உனக்கு என்ன மம்மதை கொண்டு போய் நிக்கிறியா?
ரொம்ப நாள் கழிச்சு நீதான் டேய்
டேய்
வெளியே போக கூடாது, அவங்க கூட பொம்பளை போறேன்.
ஆமா, வெளியே போகாத என்கிட்டயே.
டேய், நான் வந்து இங்க நிக்கிறேன், இங்க பார்க்க மாட்டியா?
எவ்வளவு பேருமா கருவாங்க மாட்டேன் எப்படி காமிக்க
அடியே பார்வதா, பார்வதா, ஓ பார்வதோ,
பாத்தியா பார்வதா பாதத்துல என்ன இருக்குது?
ஏ பார்வதா, உலகத்துக்கு படி அளக்கிறோம் என்று அவனுக்கு அகந்தை.
ஆ அகந்தை.
டே ஈசா, அடா ஈசா, உனக்கு இந்த மதி வந்ததென்ன சொல்லலாம்? ஈசா உனக்கு இந்த மதி வந்ததென்ன சொல்லலாம்? வந்ததென்ன சொல்லடா? வாய் திறந்து பேசடா. வந்ததென்ன சொல்லடா? வாய் திறந்து. அட கொட்டகட்டி பயிலே, அது ஆண்டு பண்டாரம்.
ஏங்க,
ஏண்டா டே கஞ்சா
பார்வதா
நாய் குலைக்குதுன்னா நாம கூட குலைக்க கூடாது.
குடிகாரன் நாயே, பார்வதா,
நாய்க்கு நல்லவன் கெட்டவன் தெரியாது.
ஆடி அந்த நாய் அந்த நாய் அது அதுவும் நம்மள போல அது ஒரு பொட்ட நாய் வந்தது பார்த்த பத்து பத்து கெடா நாய் துரத்திக்கிட்டு குறைச்சிட்டு போகுது.
நான் நாயா?
அதனால அதை அதை பார்த்த உடனே பார்வதா எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு.
ஏண்டா டேய்,
அட நீ
ஆகும் ஆகும்.
அதனால அடி மாடிய மர கதமே மாதா எனக்கு கொஞ்சம் தாரா
மல்ல அடிய
அட பிட்டுக்காக மண் சுமந்த நாயே,
ஆ
பாண்டிய மன்னனிடத்துல பிரம்மால் அடிபட்ட நாயே,
ஏப்பா
இந்த நாய் ஏன் கத்துது?
ஏண்டா ஏண்டா கொஞ்சம் கூட மரியாதை என்பது கிடையாது.
அட என்ன நீ உனக்கு
பார்வதா
இந்த ஒரு கூச்சமத்தி தான் பண்ணுவாங்க.
அடி மலையரசன் மகனே.
நானும்
ஓ அதான் சரியா சக்கன்ன
தக்கனிடம் மகாடே
நாக்க ஏண்டா நாக்க
அடி சக்கனிடம் மகளே
இந்த தக்க
அடிமிக்க என் பெண்மையிலே காலமில்லை எனக்கு கொஞ்சம் தயவு செய்வாயியோ.
எனக்கு கொஞ்சம் தயவை செய்வாயா நீயும்?
முடியலடி, தாங்க முடியல.
என்ன உனக்கு
முடியலன்னா இறக்கி வை.
ஏண்டா
முடியாது?
பார்வதா
அதுக்கு என்ன
ஏண்டா கஞ்சா குடிகாரா,
பார்வதா ஆரோக்கியாபுரி அனங்கனாகி நமது மருமகனாகி மன்மதன் கரும்பு வில்லாய் வளைத்து அருமை சரமா துடித்து அப்படியே எனக்கு எனக்கு
ஐயோ சும்மா ரீன்.
இந்த நீ கெட்டிக்கார பையனோட மோசமா
ரிவ்வு.
ஏண்டா நான் வந்திருக்கிறத பாரு, அப்புறமா நீ தேங்கடா.
பார்வதா அவன் கிடக்கிறான், அவன் கிடக்கிறான் பூச்சாண்டி பையன்.
அவன் கிடக்குறான் பூச்சாண்டியா, காலை தூக்கி தூக்கி காட்டுகிறான் இந்த பார்வதி.
ஆ அவன் வித்த காட்டாங்க நாங்களா பயந்து.
நல்லா ரெண்டு தூ காலை தூக்கி காட்டுமா.
அட கல்லாதையும் இல்லாதையும் சொல்லாதையும் பட்டவா,
சொல்லாடியும் இல்லாடியும் சொல்லாடியும்
அட கல்லாதையும் இல்லாதையும் சொல்லாதையும் பட்டவா, கல்லாதையும் பட்டவா, செருப்பாலாடியும் பட்டவா, அட செருப்பாடியும் பட்டவா.
பௌதி அம்மா பேசிக்கிறா அப்படி
வடங்க ஏண்டா செருப்பால் அடி வாங்கின நாய்,
ஆ நல்லா நீ ரெண்டு காலையும் விரிச்சு தூக்கி விட்டு காட்டுமா. ஆ நாய எட நாய அவனுக்கு பரமேஸ்வரன்.
செருப்பால் அடி வாங்கின நாய், கண்ணப்பை கஞ்சா குடிக்காரன் நாய், செருப்பால் அடி வாங்கின நாய்.
நாய ஒரு நாளைக்கு மூணு குவார்டர் குடிக்கிற நாய அவனு தானே அவனுங்க.
சொல்றான் நம்ம கம்மனிக்கு அது ஆகாதடா.
ஏண்டா உள்ளத சொன்னா நொல்லை மூணு கோவம் வருமா?
இவன் ஆறு ஆறு ஆகணும்
முப்பது இட்லி தின்னுட்டு மூணு இட்லி திங்க முடியாத நாய
நாளைக்கு.
ஏண்டா இவ்வளவு காட்டு கத்து கத்துற கொஞ்சம் கூட மரியாதை கூட இல்ல.
ஒரு மணி அரிசி சோறு தின்னுட்டு ஒரு அள்ளி விட்டு சோறு தின்ன முடியாத நாய.
அடி பெண்ணே எத்தன் பெண்ணாகி
ஐயோ ஐயோ
அடி பெண்ணே எத்தன் பெண்ணாகி
அட
தக்கன் பெற்ற கண்புள் அடிமான புலா புகழோடி அங்கிருவரும் விளையாடுவோம், சத்தியரை விளையாடுவோம்.
நான் என்னன்றேன்,
என்ன எங்க போய் என்னன்றது?
உனக்கு ஆசையா இருந்தா உன் பொண்டாட்டி இருக்கிறா, அவளை இட்டுக்கிட்டு போய் எங்கேயாவது.
ஏய்
நான் ஒண்ணும் அவளை பத்தி கவலை.
ஏண்டா டேய்,
இங்க பாரு பொண்டாட்டி,
நீதான் போனாங்க அவ தனியா தலைமையில வச்சு இறக்கி விட்டு நீ அது பண்ற இது பண்ற.
இங்க பாரு
நான் சொல்றது கேட்டா அங்க என்ன போய் பாக்குறேன்? நான் சொல்றேன்
பொண்டாட்டி ஒத்துக்கலைன்னா டச்சு போன எடுத்துக்க, குரோமுக்குள்ள போய்
ஆ ஆ ஆ குராமுக்குள்ள பையன்
ஓபி
இதெல்லாம் உன் பொண்டாட்டி வந்துக்கிற நீ
உலகத்துக்கு படி அளக்கக்கூடிய பரமசிவனா இவன் மும்மூர்த்திகளை வருவனா?
ஆ ஆ ஆமா கரெக்ட்.
இவனுக்கு பொண்டாட்டி இருக்குது, ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா ரெண்டு பொண்டாட்டிங்க ரெண்டு பொண்டாட்டிங்க.
எங்கடா கை இப்ப இங்க இங்க கை வைக்க?
ஐயோ ரெண்டு பொண்டாட்டிங்க போது மாட்டிக்கிச்சு. நான் என்ன பண்றேன்?
ஈத்து ஈத்தே ஏடா அதை ஈத்து ஈத்தே இப்படி ஆக்கி விட்ட.
இவனுக்கு புள்ளையும் இருக்குது. இவன் கடவுளா? இவன் கடவுளா?
அடட மெட்ராஸ் ரப்பர் ஃபேக்டரி அங்கதான் இருக்கு.
அதாவது பெருத்து போச்சு, இது பெருத்து போச்சு.
இவன் கடவுளா?
இல்ல நீதான் கடவுள்.
நான் கடவுள். நான் மண் ஆசை, பெண் ஆசை, பொருள் ஆசை, மூவாசை வெறுத்தவன்.
வெறுத்த ஆளு. ஆமா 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 பில்ராமத்துல சொன்னாங்க.
என்ன கடவுள் என்று சொல்லுண்டா? இவன் கடவுளா?
கம்னாடி கம்னாடி, நீ பண்ணின வேலை இவங்க அம்மாவுக்கு செருக்கு செருக்க இங்க பெருத்து போகுது.
ஆ
அட நல்லா உள்ள இல்லாமல பிள்ளை கறி கட்டவோ, நல்லா உள்ள இல்லாமல பிள்ளை கறி கட்டவோ, கறி கட்டவோ பிச்சாண்டியாக நின்னவா, பிச்சாண்டியாக நின்னவா. தெரு கொண்டார் நைனார் இடத்துல
நத்திர
ஆ
உன் மகன் மகனை அறுத்து போடு, அப்படின்னு தான் நான் சாப்பிடுவேன்.
உலகத்துல எவனாவது பெத்த புள்ளைய அறுத்து போடுன்னு சொல்லுவானா?
போடுவானா? இவன் அறுத்து போடுவான்டா.
கேட்டானே. ஆ
கொஞ்சம் கூட புத்திங்கிறது கிடையாது. இவன் படி அளக்கக்கூடிய பரமசிவன் தானே, கொஞ்சம் கூட அறிவுங்கிறது கிடையாது.
உலகார நாயே. ஆ ஆமா, இவன் கேட்டதுனால தான் பிரியாணி கடைக்காரன்.
புள்ளைய அறுத்து போடுறான், நான் சாப்பிடுறாங்கிறாம்பா. நல்ல கறியெல்லாம் எனக்கு வைத்தால், நாடி நரப்பெல்லாம் எனக்கு வைத்தால், நல்ல கறியெல்லாம் உனக்கு வைத்தான்னு பாடினான்.
ஆ ஆமா முட்டு முழு.
கம்மியே ஏண்டா டேய், கொஞ்சம் கூட புத்திங்கிறது இல்ல.
ஆ ஆ ஆ
முட்டை எலும்பெல்லாம் எனக்கு வைத்தால், மூளைக்கறியெல்லாம் உனக்கு வைத்தாய் பக்தான்னு பாடின நாயே, கஞ்சா குடிக்கிற நாயே, அட பிச்சை எடுத்த நாயே, ஏண்டா ஏண்டா பிச்சாண்டி,
பாடுற நாயே நாயே, நாளைக்கு யாரு கோமணத்தோட தூங்க போறாங்கன்னு தெரியல.
பார்வதா,
என்னடா இங்க பாருடா ஆகிற.
ஐயோ பார்வதா, பார்வதா, கொஞ்சம் போய் தயவு ஒரு நாளைக்கு மட்டும்
கம்னா உட்காந்து
துடியா துடிக்கிறாரு. என்ன நீ ரொம்ப தான்.
பார்வதா, அடி மதன சித்திரமே,
மகிழ்வான ரத்தினமே
இவனுக்கு என்னமா மரியாதை கிடையாது, இவனுக்கு என்னமா மரியாதை கிடையாது.
மம்மன மம்மன
சிசையா,
மூட்டை ஆட்டுறதுங்களா? மூட்டை ஆட்டுறதுக்கிட்டு என் மேல உட்காருவேன்.
ஏண்டா சிசையா,
மம்மனை கொண்டு போய் மம்மனை நம்ம மேல அம்புடுறாடி.
அதான் மம்மதை கொண்டு தெரியுது.
ஏண்டா நான் வந்து உங்களை வாங்கன்னு அழைக்காமல் நான் இந்த கத்திக்கிட்டு கிடக்குறேன், ரெண்டு பேரும் அங்க
ஆமா, இது பெரிய தொடப்ப கட்டை. இந்த தொடப்ப கட்டைக்கு மரியாதை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இவங்க அழுகு போறாங்க.
அது வேற ஒண்ணும் இல்ல, அது உலகத்துல எல்லாரும் நடக்கிறதான். அவன் முக்கியமான நேரத்துல எவனாவது வெளியே வந்தானா அவன் நின்னு கத்திட்டு நடக்கட்டும்.
நான் அந்த
அவங்க முடிச்சுட்டு தான் எந்திரிச்சு வந்து கதை திறப்பாங்க.
அந்த நாரதன் உட்காரவை இங்க போவோம் பார்த்த வணங்குவான்னு சொல்லிவிட்டான் அந்த உட்காரவை.
அதானா நீங்க இருக்க வேணாம், கிளம்பு.
நான் நேரம் அங்க போயிருப்பேன். யாய் வந்து நான் அழைத்து போது சிந்தையா மனமையோடு சேர்ந்திடு பரமசிவா.
ஒரு குடு அவனுக்கு.
அட எத்தனை மதியாமல் இருந்த பாவி உனக்கு அந்த சாபத்தை பரடா, சாபத்தை பரடா, படித்த வடங்க. பிரம்மதேவனுக்கு ஐந்து சிரம், ஐந்து சிரசிலே ஒரு சிரம் இவன் கரத்தால் அறுபட்டு
ஐந்து சிரம், ஆ ஆ உன்னுடைய கரத்தால் அவனுடைய சிரம் அறுக்கப்பட்டு உனக்கு பித்து வெறி பிடிக்கவும்
இவனுக்கு பித்து வெறி பிடிக்கும். இந்த பார்வை காலத்துக்கு காட்டுகிறாயா?
காலை தூக்கி காட்டுறாயா?
இவனுக்கு பித்து வெறி பிடித்து அலையாக அலைய வேண்டும்.
பித்து வெறி பிடிக்கவும்
பிடுங்கிரி.
எங்க வராங்க.
தூக்கமகா.
நம்ம தேசம் நல்ல தேசையா இருந்தா பக்கத்தூடு பத்து வீடு பாயா போகும்பாங்க.
ஆ ஆமா,
நக்கு தான் போனா மத்தி எட்ட மாட்டாங்க.
மத்தி வெட்டாத.
இவன்லாம் ஒரு ஆளு, இவன்லாம் ஒரு ஒய்கா பிறந்தவன், அப்பனுக்கு பிறந்தவன்.
ஆ
பின்ன என்ன பின்ன
ஆ இவனுக்கு பயப்படலாம். நம்ம அம்மா பேட்டையில பாக்கல.
அவன் அப்பன் விட்ட ஒரே ஆகரே புடியில் விட்டுட்டான்.
ஆ ஆ வாமா
பார்வதா,
அவனுக்கு முன்னாடி சொல்லிடாத, உன்னை பந்தாடி விடுவான்டா.
பாத்துக்கலாம்.
இவன் சாபம் பழித்து போய் பாரு.
போய் பாரு.
சாபமும் கொண்டு நம்ம போய் பாரு, போய் பாரு, போய் பாரு.
இவன் சாபம் நம்ம என்ன செய்துவிடும்? கேவலம்.
ஆமா,
நம்மை போன்ற தேவர்களை கோரி பூஜை புரிந்த வரம் பெற்ற கேவலமான ஒரு முனிவன் மும்மூர்த்திகளுக்கு முதல் மூர்த்தியாகி எனக்கு இவன் சாபம் கொடுத்து பழிக்க போகுதா?
அது கிடையாது.
இவன் கெட்டான் கெட்டான் மடையன்.
நான் என்னன்ற, நீங்க படி அளக்க போறேன்னு சொன்னீங்க இல்லையா, போய் படி அளந்துட்டு வாங்க.
ஆமா, தாராளமாக நீ ஒன்னும் மனக்கலக்கம் இல்லாமல்
எனக்கெல்லாம் அவன்லாம் சாபம் கொடுக்கறது நமக்கு பழிக்க போகுது.
ஆ, எப்படி அழுவு போறீங்கன்னு பாருங்க.
ஆமா ஐயா,
டேய் சிசையா, அந்த நாரதனுடைய வார்த்தை கேட்ட நம்மள போல ஒரு முனிவனாச்ச தவ முனிவன் என்று இங்க வந்ததே நான் தவறாக போய்விட்டேன்.
தப்பா பெருந்தப்பு பெருந்தப்பு.
நேராக நான் அங்க போயிருந்தா அந்த திருட்டு பையன் கண்ணை என்னுடைய பாதத்தை வணங்கியிருப்பான்.
ஆ கண்ணன் இருப்பான்.
இருப்பார்.
நான் வந்து அவனுக்கு வந்து நல்ல காட்சி அளித்திருப்பேன்.
அவரை மாதிரி ஒண்ணு பாதம் வணங்குற யாரும் கிடையாது.
ஆஹா, நான் நேராக வைகுந்தம் போக வேண்டும்.
ஆமா.
ஆமா,
பார்க்கலாமா? வைகுந்தம்.
தூரவாசன் வைகுண்டம் தேடி செல்ல வைகுண்ட வாசகன் கோபால கண்ணன் தருப்பார்.
இல்ல.